வந்துட்டேன்டா, வந்துட்டேன். எத்தனை நாளா எத்தனை பொழுதா என்ன நினைச்சு என்கிட்ட இருந்த கருப்பாவா கருப்பாவா நீ கூப்பிட்ட குரல் அந்த 18ஆம் படியையும் தாண்டி என் காதுல விழுந்துருச்சுடா. நல்லவருக்கு நானே வழித்துணை, தீயவருக்கு நானே முதல் வினை. இது சும்மா வார்த்தை இல்லடா. இதுதான் என் வாழ்க்கை. இதுதான் இந்த கருப்பனோட சட்டம். நான் யாருன்னு தெரியுமா? நான் சாதாரண காவல் தெய்வம் மட்டும் இல்ல. நல்லா கேட்டுக்கோ. நானே கருப்பன், நானே சிவன் அம்சம், நானே பிரம்மா அம்சம், நானே விஷ்ணு அம்சம். எப்போதும் மகாவிஷ்ணுவோட அம்சமாவும் இருப்பேன், ருத்ர சிவனோட அம்சமாவும் இருப்பேன். மும்மூர்த்தியும் ஒன்னா சேர்ந்து ஒரு உருவமா கையில அருவாளோட முறுக்கு மீசையோட உன் முன்னாடி வந்து நிக்கிறேன்டா. என் மக்களே, என் ரத்தமே, கலங்காதீங்க. எதுக்குடா கண்ணுல தண்ணி? நான் இருக்கும்போது உங்களுக்கு எதுக்குடா கவலை? 18ஆம் படியில ஐயனுக்கு காவலாக துப்பாக்கி ஏந்தி நிக்கிறவன் நான். ஆனா என் மக்களை காக்க ஒவ்வொருத்தர் வீட்டு வாசல்லையும் அருவாளை நட்டுக்கிட்டு இமை மூடாம காவல் காத்துக்கிட்டு இருக்கேன். யாரா அவன் உன்னை ஏளனம் பேசுனது? யாரா அவன் உனக்கு செய்வின வச்சது? என் முன்னாடி வந்து நிக்க சொல்லு. தீயவருக்கு நான் முதல் வினைன்னு சும்மா சொல்லல. அதர்மம் பண்றவன், அடுத்தவன் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறவன், வஞ்சகம் பண்றவன், இவன்லாம் என் கண்ணுல மண்ணை தூவ முடியாது. அவனுக்கெல்லாம் யமனாக மாறி குடலை உருவி மாலை போட்டுக்குவேன். ஜாக்கிரதை மகனே, மகளே. வாழ்க்கை கஷ்டமா இருக்கா? கடன் தொல்லை கழுத்தை நெருக்கிதா? நோய் நொடிகள் படுத்துதா? எல்லாம் கொஞ்ச காலம்தான். இது நான் உனக்கு வைக்கிற பரீட்சை. இந்த சோதனையில நீ ஜெயிச்சிட்டன்னா உன்னை உச்சியில கொண்டு போய் வைப்பேன். நான் கொடுக்கிற அடியும் வலியும் உன்னை செதுக்கிறதுக்கு தான், சிதைக்கிறதுக்கு இல்ல. நீ நல்லவனா இரு, தர்மத்தோடு இரு. மத்தவங்களுக்கு நல்லது செய்யலனாலும் பரவாயில்ல, கெடுதல் செய்யாம இரு. அப்படி நீ இருந்தா இந்த உலகமே எதிர்த்தாலும் நான் உனக்கு துணையா நிப்பேன். நல்லவருக்கு நானே வழி துணை என்று வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். என் வாக்கை நான் மீற மாட்டேன். ராத்திரி நேரத்துல நீங்க எல்லாம் நிம்மதியா தூங்கும் போது என் வெள்ளை குதிரையில ஏறி சலங்கை சத்தம் கேட்க உன் ஊரை சுத்தி வர்றவன் நான். உன் வீட்டு பக்கம் வரும்போது உன் வாசல்ல நிக்கிற காத்து கருப்பு அத்தனையும் என் பார்வையால எரிச்சிட்டு போறேன். அது உனக்கு தெரியாது. ஆனா காலையில நீ நிம்மதியா எந்திரிக்கிறியே, அதுக்கு காரணம் இந்த கருப்பன் போடுற வேலிதான். உனக்கு ஒரு கஷ்டம்னா வேற எங்கேயும் ஓடாத, எந்த ஜோசியரையும் தேடாத, நேரா என் சன்னதிக்கு வா. ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு கருப்பா இதுதான் என் பிரச்சனைன்னு மனசு விட்டு சொல்லு. உன் பாரத்தை என் கால்ல இறக்கி வை. அடுத்த நிமிஷம் அந்த பாரம் என் தோளுக்கு மாறிடும். உன் கவலையை நான் சுமக்கிறேன். நீ சந்தோஷமா இரு. என்னை நம்புனவங்களை நான் நடுத்தெருவுல விட்டதா சரித்திரம் இல்லடா. ஆனா என்னை ஏமாத்தணும்னு நினைச்சா அவங்கள நான் சும்மா விட்டதும் இல்ல. உன் குடும்பத்துல சண்டை சச்சரவு இருக்கா? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒற்றுமை இல்லையா? எல்லாம் சரியாகும். என் பேரை சொல்லி ஒரு பிடி தடையெல்லாம் உடையும், பூட்டிய கதவெல்லாம் திறக்கும், நீ தொட்டதெல்லாம் துலங்கும். உன் எதிரிங்க எல்லாம் உன்னை பார்த்து பயப்படுற நிலையை நான் உருவாக்குவேன். இவனுக்கு பின்னாடி ஏதோ சக்தி இருக்குடான்னு ஊரார் சொல்ல வைப்பேன். அந்த சக்தி நான் தான். தைரியமா இரு, நிமிர்ந்து நட. நான் இருக்கேன். உன் நிழலா, உன் மூச்சா, உன் ரத்தத்துல ஊர்ன உணர்வா நான் இருக்கேன். பயப்படாத, போய் வா மகனே. உன் வம்சம் வாழும், உன் குலம் சிறக்கும். 18ஆம் படியான் ஆணை இது.